கத்துடைய பிரசன நாமத்துக்கு புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆரம்பசனம் வசனம் பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் நல்ல வழியில் நடக்க பிள்ளை நாம் பழக்க வைக்க வேண்டும் அதை அவன் முதுமையானாலும் அதை விடாமல் அந்த வழியிலே நல்ல ஒழுக்கத்தில் இருப்பான் நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறோம் நவீன காலத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கம்ப்யூட்டரைஸ்ட் வேர்ல்டு போய்ட்டு மொபைலைஸ்ட் வேர்ல்டாக மாறிவிட்டது இந்த காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் நம்ம கண்ட்ரோல் இருக்கிறாங்களா என்பது ஒரு கேள்விக்குறியான காரியமாக காணப்படுகிறது அது மாத்திரமல்ல அவர் கிறிஸ்துக்குள்ள வளர்க்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக மாறுது இதற்கான காரியங்களை செய்வதற்காக பெற்றோர்கள் பலர் தவறி போயிட்டாங்க தங்களுடைய பிள்ளைகளை ஒரு கண்ட்ரோலில் வைக்க அவள தவறி விட்டாங்க ஐந்து வளையாது ஐம்பது வளையாதுன்னு சொல்லுவாங்க அதுபோல தான் சின்ன பிள்ளைங்களை நீங்க எம்டி சைட் அவங்க மைண்டு இருக்கும்போது சின்ன படையத்துல நீங்கள் இதயத்தில் ஆண்டுடைய வார்த்தை பேசி நல்ல வழக்கு சிந்தனைகளை கொடுத்து அவள ஆவிக்கூடிய ரீதியில் வளர்க்கணும்